வணக்கம் நண்பர்களே, உங்கள் வீட்டில் இன்வெர்ட்டர் உபயோகிக்கிறீங்களா? இது ஒரு எச்சரிக்கையான ரிப்போர்ட் தான். முடிந்த அளவுக்கு இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போதெல்லாம் தமிழகம் முழுவதும் இன்வெர்ட்டர்கள் உபயோகிக்காதவர்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவு. அடிக்கடி கரண்ட் கட் ஆகும் சமயங்களில் உடனடியாக தானாகவே பேட்டரியில் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும் கரண்டிலிருந்து மின் விசிறி, ஒரு சில லைட்டுகள் உள்பட வேலை செய்யக்கூட இன்வெர்ட்டர் உபயோகிக்கின்றோம். அதுவும் கோடைக்காலம் நெருங்க நெருங்க இன்வெர்ட்டரின் தேவை மிக அவசியமாகிறது. எல்லா மின் சாதனங்களைப் போலவும் இன்வெர்ட்டரிலும் ஒரு சில ஆபத்துகளும் உள்ளன. எல்லா மின் சாதனங்களை விடவும் இதில் மறைமுகமாக ஆபத்து ஒன்று இருக்கிறது. நீத்து என்ற பெண்மணி இது குறித்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்துள்ள சம்பவம் அனைவருக்கும் எச்சரிக்கையாகவும் இருக்கும். அண்மையில் ஒரு நாள் வீட்டில் கணவர், 2 வயது மகள் எல்லோரும் அமர்ந்திருக்கையில் பள்ளி முடிந்து வந்தான் என்னுடைய மகன். வரும்போதே வீட்டினுள் துர்நாற்றம் அடிப்பதாகவும் புகார். தெருவிலேயே குப்பை தொட்டி பக்கத்திலே போகும்போது நாறுகிற மாதிரி இருக்கிறது என்பது மகனின் கம்ப்ளைண்ட். எங்களுக்கு ஜலதோஷம் இருந்ததால் அப்படி எதுவும் வித்தியாசம் தெரியவில்லை. இரவு தூங்கி எழுந்து காலையில் அதே ஆர்ப்பாட்டமும் செய்தான். அன்று மாலையும் மீண்டும் அதே ஆர்ப்பாட்டம். அப்போதுதான் எனக்கும் அந்த துர்நாற்றம் லேசாக நுகரவும் முடிந்தது. கணவரிடம் இன்வெர்டர் பேட்டரியின் கீழே பல்லி ஏதும் இறந்து கிடக்க வாய்ப்புண்டு, நகர்த்தி பாருங்கள் என்றும் கூறினேன். சிறிது நேரத்திலேயே பேட்டரி அருகிலேயே ஃபேன் ஒன்றை வைத்திருந்தார் கணவர். பேட்டரி ஓவர் ஹீட் ஆகிவிட்டது போல, அதான் அந்த துர்நாற்றம் என்றார் அவர். சிறிது நேரம் கழித்து மீண்டும் அந்த அறைக்குள் நுழைந்து பார்த்தால் பேச்சு மூச்சு இல்லாமல் கணவர் மயங்கி கிடந்தார். முகத்தில் தண்ணீர் தெளித்தும் பயனும் இல்லை. மருத்துவமனைக்கு கூட்டிச் சென்றேன். என்ன காரணத்தினால் மயங்கி விழுந்தார் என்று மருத்துவர்கள் கேட்டதற்கு என்னால் சரியான பதிலும் சொல்ல முடியவில்லை. திடீரென்று பாடத்தில் படித்தது நினைவுக்கு வந்தது. பேட்டரி ஓவர் ஹீட் ஆனால் ஹைட்ரஜன் சல்பேட் என்ற வாயு உற்பத்தியாகும். அழுகிய முட்டையின் துர்நாற்றத்தை ஒத்திருக்கும் இந்த வாயு சுவாசித்தால் கண்ணிலும் முகத்திலும் எரிச்சலை ஏற்படுத்தும். அடுத்து நுரையீரலுக்கு பரவும், இருமல் ஆரம்பிக்கும், மயக்கம் ஏற்படும். அடுத்து ஓரிரு மணி நேரத்தில் மரணம் என்பதெல்லாம் நான் கூகுளில் தேடி கண்டுபிடித்து அதிர்ந்த தகவல்கள். நுரையீரலின் அளவு பெரியவர்களுக்கு அதிகம் என்பதால் குழந்தைகளை விட அது பெரியவர்களை தான் அதிகமாக பாதிக்குமாம். மருத்துவரிடம் இது குறித்தும் கூறினேன். மருத்துவரின் தீவிர சிகிச்சையினால் சிறிது நேரத்திலேயே கணவரும் நல்லபடியாக கண்ணும் விழித்தார். பேட்டரியை நகர்த்தும் போது ஓவர் ஹீட் இருக்கிறது தெரிந்தது. அதில் இருந்துதான் அந்த கெட்ட நாத்தமும் வருதுன்னு புரிஞ்சிச்சு. எல்லோரும் வெளியில போயிடலாம்னு யோசிக்கிறதுக்குள்ள மயக்கம் வந்துடுச்சு என்றார் என்னுடைய கணவர். சில மணி நேரத்துக்கு பிறகு வீடும் திரும்பினோம். வீட்டுக்கு வந்து சேர்ந்தவுடன் நெஞ்சை பிடித்து கொண்டு சுமார் 3 நிமிடங்கள் இருமத் தொடங்கினார். இப்படிப்பட்ட பாதிப்புகளுக்கு குறைந்தபட்சம் 3 நாட்களாவது இருமல் உள்ளிட்ட பாதிப்புகள் இருக்கும் என்றும் கூகுளில் தேடியதில் தகவலும் கிடைத்தது.
ஆனால் 3 நாட்களுக்கு பிறகும் இருமல் தொடர்ந்து கொண்டேதான் இருந்தது. இப்போது அதற்கான மருந்துகளை கணவர் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அந்த அதிர்ச்சி தகவல் குறித்து செய்தியை பகிர்ந்த போது இன்வெர்ட்டர் விற்பனையாளர் ஒருவர் கூறிய சில அட்வைஸ்கள் இதுதான். நம்பர் 1, எந்த ஒரு மின்பொருள் என்றாலும் அதனை முறையாக பராமரிக்க வேண்டும். இன்வெர்ட்டர் வாங்கும்போது ஒரு ஒழுங்கான நிறுவனத்துடையதா என்பதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டும். இரண்டாவது, தரமற்ற சீனா தயாரிப்புகள் எல்லாம் மார்க்கெட்டில் கம்மியான விலையில் கிடைக்கின்றன. அவற்றையெல்லாம் வாங்கினால் சமயங்களில் ஓவர் ஹீட் பேட்டரி வெடித்து சிதறும் வாய்ப்பெல்லாம் கூட உண்டு. மூன்றாவது, காற்றோட்டமான இடத்தில்தான் இன்வெர்ட்டர் பேட்டரிகளை வைக்க வேண்டும். பேட்டரிகளை முழுக்க முழுக்க மூடி வைக்கவும் கூடாது. 4, 3 மாதத்திற்கு ஒரு முறையாவது இன்வெர்ட்டரில் தண்ணீர் இருக்கிறதா, ஒழுங்காக வேலை செய்கிறதா என்பதை முறையாக பயிற்சி பெற்ற நபரை வைத்து பார்த்து கொள்ள வேண்டும். 5, கோடை காலங்களில் தொடர்ந்து எந்த நேரமும் இன்வெர்ட்டர் பயன்பாட்டிலேயே இருக்கும் சமயங்களில் நடுவில் குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது அவ்வப்போது ஆஃப் செய்து வைப்பதும் நல்லது. இந்த வீடியோ பயனென்று நீங்கள் நினைத்தால் இதை நீங்கள் மற்றவர்களுக்கும் பகிருங்கள்.